Yoga Vipassana அப்படிங்கிற பேர்ல ஒரு 3 நாள் நேரடி வகுப்பு ஆழியார்ல ஒவ்வொரு மாதமும் நாம ஏற்பாடு செஞ்சிருக்கிறோங்க. விருப்பத்தொகை வகுப்புங்க. முதல்ல விபாசனா அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம். விபாசனா அப்படிங்கிற ஒரு பயிற்சி என்னன்னா, கோயங்கா ஜி அப்படிங்கிறவரால உருவாக்கப்பட்ட ஒரு அருமையான பயிற்சி. அவர் புத்தரிடமிருந்து அதை கற்றுக்கொண்டார். புத்தர் உலகத்துக்கு கற்றுக் கொடுத்தது விபாசனா. கோயங்கா ஜி அப்படிங்கிறவர் உலகமெல்லாம் சென்டர் வச்சு 10 நாள் சைலண்ட் வகுப்புங்க. 10 நாள்ல யாருக்கிட்டையும் பேசக்கூடாது. டிவி கிடையாது, செல்போன் கிடையாது, பேப்பர் கிடையாது. 10 நாள் ஒரு வார்த்தை பேசாம அமைதியா உட்கார்ந்து மூச்சை கவனிப்பது மட்டுமே வேலையாக செய்ய வேண்டும். இதை பத்தி நான் நிறைய வீடியோ போட்டிருக்கேன். இது வந்து விபாசனா 10 நாள் பயிற்சி. இதுல 10 கம்மி டேட் கிடையாது. முதல்ல போகும்போதே 10 நாள் தான் போகணும். அப்போ இதை ரொம்ப வருஷமா நான் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கேன். பலரால போக முடியல. ஏன்னா 10 நாள் லீவ் எடுத்துட்டு போகணும். அதுக்கு அந்த அளவுக்கு யாரும் ஃப்ரீயா இல்லை, அவ்வளோ பிஸியா இருக்கீங்க. இதை இந்த 10 நாளுக்கு போக முடியாதுங்கிறதுனால நான் என்ன ஐடியா பண்ணேன், ஒரு 3 நாள் விபாசனா நடத்தலாம்னு முடிவு பண்ணேங்க. அது வெறும் விபாசனா இல்லாம Yoga Vipassana அப்படின்னு ஏன் பேர் வச்சேன்னா, இந்த 3 நாள்ல ஆழியார்ல நடக்கிற 3 நாள் யோக விபாசனாவில் யோகாவும் இருக்கும், விபாசனாவும் இருக்கும்.
இந்த வகுப்பு மே 30ஆம் தேதி முதல் ஜூன் 1ஆம் தேதி வரை ஆழியாரில் நடைபெறுகிறது.
இந்த வகுப்பு நீங்கள் வரணும்னா நீங்கள் anatomictherapy.org அப்படிங்கிற வெப்சைட்டில் போய் ஈவெண்ட் அப்படிங்கிற இடத்துல ப்ரோக்ராம் ஃபைண்டர் அது மூலியமாக நீங்கள் யோக விபாசனான்னு டைப் பண்ணி விருப்பத்தொகை செலுத்தி பதிவு பண்ணீங்கன்னா நீங்கள் இந்த வகுப்பில் கலந்துக்கலாங்க. வாருங்கள் நண்பர்களே, Yoga Vipassana அப்படிங்கிற ஒரு அருமையான வகுப்பில் கலந்து கொள்ளுங்கள், பயன்பெறுங்கள். ஒவ்வொரு மாதமும் நடைபெறுகிறது.